என்னம்மா பாப்பாவுக்கு ஜுரமாம்மா? எங்கே அடிக்குது ஜுரம்? அஃப்ராக்கு முடி மண்டையில் அடிச்சிருக்கு ஜுரம் பிள்ளைக்கு. இங்கே அடிச்சிச்சா? லகு அஃப்ராமா பே சொல்லுமா. சட்டை போட்டிருக்கியா? சரி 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 சரி. அடி அம்மா அடிக்கிற பேட்ச் எல்லாம் அம்மாக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Yas simple kitchen. இது வந்து ஒரு ஈவினிங்காக எடுத்த வீடியோ தான். பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஃபீவரு, அதனால் அவளை வந்துட்டு அழுதுகிட்டே இருந்தாளா, சரி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிடலாம். ஃபீவரும் நான் மருந்து ஊற்றிடுவேன், எப்பயுமே ஒரு நாள் ஊற்றி பார்ப்பேன், கேட்கலன்னா தான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போவேன். பாப்பாவுக்கு ஃபீவர் விடுற மாதிரியே இல்லை. அதனால் ஈவினிங் வந்துட்டு சாப்பாடெலாம் மிச்சம் இருக்கும்ல மத்தியானம் செஞ்சது, அதை எல்லாத்தையுமே சூடு பண்ணி வச்சுட்டு இருந்தேன். சூடு பண்ணி வச்சுட்டு பாப்பாவை ரெடி பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். அது என்னமோ ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வர வரைக்கும் அந்த ஃபீவர் வந்துட்டு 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 போகும். பாப்பா கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டே ரெடி பண்ணலாம்.
ஐ என்ன அஃப்ராக் ஜுரமா? அஃப்ரக்கானா? ஓய் முட்டை, ஏய் முட்டை, யாரு கேளுமா, யாரு அத்தா, யார் செல்லம் அஃப்ரா? சரி நான் டாட்டா பாய் போகிறேன் போகிறேன் நான் போ. அம்மா அழுக போகிறேன். அடிச்சிட்டா அஃப்ரா, அடிச்சிட்டா. சரி சாரி சொல்லு, அழுக மாட்டேன், சாரி சொல்லு. அம்மாடியே அழகு தங்கம், சாரி சொல்லிச்சு பிள்ளைக்கு. ஹாஸ்பிட்டல் போவோமா தங்கம்? ஹாஸ்பிட்டல் போவோம். அம்மா சாக்கி எங்க தருவா? மூக்கு ஜுரம் அடிக்குதாடி. சரி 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 சூச்சு படுத்துக்கோ, அம்மா மேலே படுத்துக்கோ. அஃப்ரா கம்மல் எங்க இருக்கு? வளையல். ஐ வா, கொலுசு காணோம், கொலுசு. ஐ யாரு கேளுமா, கதை திட்டுறாங்க யாரோ, யாரு கேளு, யாரு போய் தருமா, யாருன்னு பாருமா, யாருமா? அக்காவான் கேளு, அக்கா கூப்பிடு. அக்கா இந்த ட்ரெஸ் வேணாமா, வேற ட்ரெஸ் போட்டு போமா? மாமா ஆயிட்டுக்கா? வேணா. எங்கே போகலாம்? டாட்டா போகலாமா? ஆ சரி போகலாம்.
ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். சாயங்காலம் அவ்வளோ பெருசாக வேலை இருக்காதுன்னு சாப்பாடு சூடு பண்ணுறது, வீடு பெருக்கிறது, அந்த மாதிரி வேலை இருக்கும்ல, அதெல்லாம் முடிச்சிட்டேன். அஃப்ரீனும் மாசாக்கு போயிட்டு வந்துட்டால கொஞ்ச நேரம் அவள் தங்கச்சி கூட விளையாண்டுட்டு நமாஸ் படிச்சுட்டு இருந்தா. அவள் நமாஸ் படிக்கிறதுக்குள்ளே நான் அஃப்ரா குட்டியை வந்துட்டு ரெடி பண்ணிட்டேன். மேடம் வந்துட்டு கொஞ்சம் சிடு சிடுன்னு தான் இருந்தா, இருந்தாலும் அவங்க அக்கா கூடனா ஜாலியாக விளையாண்டுட்டு இருப்பா.
ஐ
அவள் கூட கொஞ்சம் நேரம் விளையாட்டுன்னு சொல்லி விட்டுட்டேன். அஃப்ரீனுக்கும் நான் தலையெல்லாம் சீவி விட்டுட்டு அஃப்ரீனை வந்துட்டு நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகல, ஏன்னா எல்லா கிட்ஸுக்குமே ஃபீவராக இருக்கும்ல, அதனால் பாப்பாவை விட்டுட்டு அஃப்ராவும் நானும் மட்டும் கிளம்பிட்டோம். அவங்க அக்காவோட எப்படி விளாண்டுட்டு வரா பாருங்களேன். ஒரு வழியாக அந்த மூணு மாடியிலேருந்து இறங்கியாச்சு. கீழே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்தா கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நான் வந்துட்டு சீனிவாசன் ஒரு டாக்டர் இருப்பார், அவர் நல்லா பார்ப்பார். பட்டு அவர் வந்து மத்தியானம் தான் வருவார். எங்கள் ப பக்கத்துலேயே நம்ம வீட்டு பக்கத்துலேயே பெஞ்சமின் இருப்பாரா, அவர்கிட்ட தான் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு நானும் அஃப்ரா குட்டியும் ஆட்டோவில் ஏறிட்டோம். பாப்பாவுக்கு நல்லா தூக்கமும் வந்துடுச்சு. நம்ம சிரப்பு ஊற்றுறோம்ல, அந்த ஜுரம் மருந்து ஊற்றுறதுனால கொஞ்சம் டயர்டாகவும் இருந்தனால பாப்பா ஆட்டோலேயே கொஞ்சம் நேரம் தூங்கிட்டா. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல்லேயே பாப்பாவுக்கு நல்லா தூக்கம் வந்துருச்சு. அதுக்குள்ளே நான் ஹாஸ்பிட்டலுக்கும் வந்துட்டேன். இதான் பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலு. இது வந்துட்டு ப்ரைஸும் கம்மியாக இருக்கும், பட் டாக்டரும் நல்லா பார்ப்பாங்களா, அதனால தான் இங்கே வர்றது. கொஞ்சம் காஸ்ட்லியான டாக்டர்னு சீனிவாசன் கிட்டே போகலாம். அவரும் நல்லா பார்ப்பார், நல்லா வயசானவர். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பாப்பாவுக்கும் ஃபீவரு. அஃப்ராவோட பெரிய பாப்பாவெல்லாம் பார்த்து அஃப்ரா அக்கா அக்கான்னு சொல்லி விளாண்டுட்டு இருந்தா. அப்படியே நான் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு இருந்தேன். தலை நல்லா சூடாக இருந்துச்சு, அதனால் ஏசி கிட்ட வச்சா கொஞ்சம் கூலிங்காக இருந்துச்சு. அதனால் அங்கே நின்று அங்கனக்குள்ளே நின்றுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க அத்தா வந்துட்டாங்க. கொஞ்ச நேரம் அவங்களும் நானும் மாற்றி மாற்றி வச்சுட்டு இருந்தோம். நம்மளோட டோக்கன் பார்த்தீங்கன்னா இருபதாம் நம்பரா. அப்படியே பார்த்துட்டு அப்படியே பக்கத்துலேயே மெடிக்கல் இருக்கும்ல, அங்கேயே மெடிசன் வாங்கிட்டு வந்தாச்சு. நைட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பாப்பா தூங்கவே இல்லை. இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ. காலையில் கொஞ்சம் நேரம் தூங்க வச்சுட்டேன். ஏன்னா நைட் ஃபீவராக இருந்தனால அவள் தூங்கலை, அழுதுகிட்டே இருந்தா. காலையில் இந்த மாதிரி தொட்டியில் போட்டு ஆட்டி விட்டுட்டு இந்த சைடு மிஷின்லேயும் வந்துட்டு துணியை போட்டுட்டேன். அஃப்ரீனுக்கு வந்து ஸ்கூல் லீவு, ஏன்னா குவார்டர்லி எக்ஸாம் முடிஞ்சனால அவளுக்கு லீவு. அதனால் அவளுக்கு எதாவது பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுக்கணும்ல. நம்ம வீட்டில் சத்து மாவு குழி, இதில் வந்துட்டு கம்பு, கேழ்வரகு, வரகரிசி, அந்த மாதிரி உளுந்து உளுந்து மெயினாக உளுந்து, என்னென்னமோ போட்டிருந்தேன்னு சொன்னாங்களே அம்மா, உளுந்து, முந்திரி, பாதாம் அந்த மாதிரி ஹெல்த்தியாக இருக்கும்ல, அது எல்லாமே போட்டு இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சிருந் வச்சுருந்தாங்க. அது எனக்கும் கொடுத்தாங்களா, அதுலேயே இன்றைக்கி களி மாதிரி கிண்டி கொடுத்துடலாம். அப்படின்னு வந்து களி ஐட்டம்லாம் கொஞ்சம் விருப்பப்பட்டு சாப்பிடுவா. அதனால் அதை வந்துட்டு கட்டி விழாக கட்டி விழுகாமல் இருக்கிறதுக்காக அப்படியே ரோல் ஆகுது. சரி சரி அப்படியே பேசிடலாம். கட்டி விழுகாமல் இருக்கிறதுக்காக ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அதை ஒரு அடுப்பில் வச்சுட்டேன். நம்ம அஃப்ரா குட்டியை வந்துட்டு அப்பப்போ செக் பண்ணிக்கிறணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் பெருசாக எதுவும் சமைக்க போகிறது இல்லை. ஏன்னா பாப்பா கூடயே கொஞ்சம் நேரம் இருக்கலான்னு சொல்லிட்டு நேற்று வச்ச சாம்பார் இருந்துச்சா, அதை வச்சு இன்றைக்கி மத்தியானம் லஞ்சை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு இருக்கேன். அதனால் சாம்பார் கொஞ்சம் வத்தி வத்திருச்சு. நைட்டு கொஞ்சம் சூடு பண்ண, முக்கால்வாசி சாம்பாரே பார்த்தீங்கன்னா சூடு பண்ண சூடு பண்ண திக்காயிரும்ல, இவ்வளோ திக்காக இருக்குது பரவாயில்ல சாப்பிட்டுக்கலான்னு சொல்லி விட்டுட்டேன். களியும் ரெடி ஆயிடுச்சு. களி வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ திக்காக வேணுமோ அந்த மாதிரி கிண்டிக்கிடலாம். அப்படியே துணி துவைச்சிருந்தேன்ல, அதை ட்ரையரில் இருந்ததையும் எடுத்து இந்த மாதிரி பெட்டில் போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு அஃப்ரீனுக்கு வந்துட்டு சாப்பாடு கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வேலை பார்க்கலான்னு சொல்லிட்டு பாப்பா வந்துட்டு நல்லா தூங்கி தூங்கிட்டு இருந்தா. இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் மூர் மார்க்கெட் இருக்கா, அந்த அங்கே ஆஃபர் போட்டிருந்தாங்க. அரை கிலோ வந்துட்டு நூற்றம்பது ரூபாயா. பாப்பா வந்துட்டு காலையில் மோஸ்ட்லி வந்துட்டு எப்பயாவது தான் சாப்பிட சாப்பிட்டுட்டு போகிறா. மற்ற நாள் பார்த்தீங்கன்னா அந்த டீ பிஸ்கெட்டோடய ஓடி போயிடுறா. அதனால் இந்த மாதிரி ஏதாச்சும் ரெடி பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். எல்லா நட்ஸும் போட்டு ரெடி பண்ணுவோம்ல அந்த மாதிரி. துணி துவைச்சி முடித்தோடனே எப்பயும் போல் நம்ம வாஷிங் மிஷினையும் கழுவியாச்சு. அதை தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது கையோட கையாக நம்ம அஃப்ரீன் பாப்பாவையும் நல்லா குளிக்க வச்சுட்டேன். தலைக்கு ஊற்றி விட்டாச்சு. தலைக்கு ஊற்றி விட்டுட்டு நல்லா தோட்டி விட்டாச்சு.
லீவ் டைமில் தான் நல்லா அந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம செய்ய முடியும்ல. அதுவும் அஃப்ரா தூங்குறதோட செஞ்சாதான், இல்லைன்னு வைங்களேன் அவங்க அக்கா கூடயே பாத்ரூமில் வந்துட்டு அவளும் குளித்து கூட கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடும். அதனால் அவள் தூங்கிட்டு இருக்கும் போதே அஃப்ரீனையும் நான் குளிக்க வச்சுட்டேன். இந்த சிரப்பெல்லாம் கொடுத்துருந்தாங்க, ஃப்ரிட்ஜில் இருந்துச்சா அதை எடுத்து வெளியில் வச்சுட்டு பாப்பா எந்திரிச்சோன்னு கொடுக்கணும்ல, அதனால் வெளியில் வச்சுட்டு துணியையும் துவைச்ச துணியும் காய போட்டுட்டேன். ஆப்வியஸ்லி காஞ்ச துணியும் மடித்து வச்சாச்சு. ஸ்க்ரீனை வந்துட்டு ஓப்பன் பண்ணவே இல்லை காலையிலேருந்து. கொஞ்சம் இருட்டாக இருந்தால் பாப்பா தூங்குவாங்கல்ல, அதனால அப்படியே விட்டாச்சு. இப்போ களி ரெடி பண்ணிட்டேன்ல, அதில் நாட்டு சக்கரை நெய் ஊற்றி கொடுத்தாலும் அஃப்ரீன் சாப்பிட்டுக்கிருவா. நான் வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டுக்கிருவேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் ரெண்டுமே இல்லை. எமர்ஜென்சிக்கு பார்த்தோன்னு வைங்களேன் எதுவுமே இருக்காது. சாயங்காலமாக தான் கடைக்கு போகணும். இப்போ நாட்டு சக்கரை மட்டும் போட்டு கொடுத்தேன். பாப்பா அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிருவாங்க. எனக்கும் வந்துட்டு நான் அஃப்ரீன் தூங்குறதோட சாரி சாரி அஃப்ரா தூங்குறதோட சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு எனக்கும் நான் வந்துட்டு நாட்டு சக்கரை போட்டு நானும் அஃப்ரீனும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இந்த களி பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கெலாம் கூட ரொம்ப நல்லதான். எங்கள் அம்மா சொன்னாங்க, உளுந்து அந்த அரிசியெல்லாம் கவனி அரிசி கவனி அரிசி எல்லாமே போட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதில் பால் ஊற்றிட்டு அப்படியே கூழ் மாதிரி கூட குட்டி பாப்பாக்கெலாம் ரெடி பண்ணி கொடுக்கலாம். நாட்டு சக்கரை போட்டுட்டு நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. அது எப்படி செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட வேணால் கேட்டுட்டு ஒரு நாள் ரெசிபி அப்லோட் பண்ணுறேன். அப்படியே சாப்பாடும் வச்சுட்டு பாத்திரம்லாம் இருக்கும்ல அதெல்லாம் அப்படியே வாஷ் பண்ணி வச்சுட்டு கையோடு கையாக. ஏன்னா பாப்பா எந்திரிக்கிறதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் செஞ்சாகணும். குட்டி பாப்பா வச்சவங்களுக்குலாம் தெரியும், பாப்பா தூங்கும்போது தான் மோஸ்ட்லி நம்மளால் வேலை செய்ய முடியும். அதுவும் உடம்பு சரியில்லைன்னா சொல்லவே வேணாம், அவங்க நம்மளை விட்டு இறங்கவே மாட்டாங்க. காலையில் போட்ட டீ கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் அப்படியே குடிச்சிட்டு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டி எந்திரிச்சிட்டாங்க. எடுப்புலேயே இருந்துட்டு இறங்கவே மாட்டிக்கிட்டா. இறக்கி விட்டா அவங்கெல்லாம் அழுதுட்டு இருந்தா. அதுக்கு நான் தூக்கி வச்சிருந்தா கொஞ்சம் அமைதியாக இருந்தாளா, அதனால அவளை நான் தூக்கி வச்சுட்டே வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். அப்படியே இந்த சிரப்பையும் ஊற்றி விட்டுறலான்னு சொல்லிட்டு ஊற்றிட்டு இருந்தேன் பாப்பாவுக்கு. ஊற்றினோடனே ஒரே வாமிட்டு, அது லைட்டாக கசக்கும் போல் இருக்குது. நல்லா வாமிட் எடுத்து விட்டுட்டா. சரி என்ன பண்ண முடியும், அவளையும் நல்லா தொடச்சி விட்டுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா வீடையும் நல்லா மாப் பண்ணிகிட்டு இருந்தேன். நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோன்னு வைங்களேன் முடிஞ்சிரும். இல்லைன்னு வைங்களேன் வாமிட் ஸ்மெல் அடிக்குமா. எப்பயுமே நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணிடுவோம் எல்லோர் வீட்லேயுமே. அப்படியே கையிலேயே தோல்லையே போட்டு தட்டி தூங்க வச்சுட்டு இருந்தேன் பாப்பாவை. இந்த மாதிரி தான் அந்த ரெண்டு நாளாகவே பாப்பா இப்படி தான் கையிலேயே வச்சுருந்தேன். அவங்க அத்தா மாற்றி மாற்றி வச்சுட்டு இருந்தோம் நைட்டும். என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. பாப்பாவுக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் இப்படி தான். அப்புறம் சரியாயிடுச்சுன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் இவ்வளோ நேரம் ஆட்டியிருக்கேன், தூங்கவே இல்லை. கொஞ்ச நேரம் ஆஃப்ரின் ஆட்ட சொன்னேன்னா ஆஃப்ரின் ஆட்டிகிட்டு இருக்கும் போதே தூங்கிட்டா. அப்படியே எல்லா வேலையும் முடிச்சாச்சு. பாப்பாவுக்கு தண்ணி அள்ளி வச்சுட்டு அவள் கொஞ்சம் தண்ணி பக்கத்துலேயே இருந்துச்சுன்னா குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அஃப்ரீனுக்கு. அஃப்ரீன் ஒரு பாட்டி, அவளுக்கும் பக்கத்துலேயே எல்லா எல்லாமே நம்ம எடுத்து வச்சிடணும். அவள் பாட்டுக்கு டிவி பார்த்துட்டு இருந்தா. அதோட பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் தேன் இருந்துச்சு. இது ஒரிஜினல் தேனுன்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சோடனே இந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி கொஞ்ச நேரம் வெளியில் எடுத்து வைப்போம்னு சொல்லிட்டு அதையும் ஊற்றி வச்சுருந்தேன். நம்ம ஒரிஜினல் தேனுன்னு சொல்லி தான் வாங்குகிறோம், ஆனால் அது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனே தெரியலை. இதில் கண்டிப்பாக அவங்க வெல்லம் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஒரிஜினல் தேனுன்னா உறைஞ்சி போகாதுன்னு சொல்கிறாங்க. இது நல்லா உறைஞ்சி போயிருச்சு. கொஞ்ச நேரம் எடுத்து வெளியில் வச்சுட்டு பாப்பாக்காக இந்த பேரிச்சம்பழத்தில் இருக்கிற சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அவளுக்கு வந்துட்டு அவளுக்கு பிடிச்ச நட்ஸ் மட்டும் இதில் போடலான்னு சொல்லிட்டு கிரேப்ஸு, ட்ரை கிரேப்ஸு, அப்புறம் முந்திரி. முந்திரி தான் ஆஃப்ரினுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் முந்திரி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டேன். ஏன்னு வைங்களேன், அந்த முந்திரியை மட்டும் தேடி தேடி எடுத்து சாப்பிடுவா. அதனால் முந்திரி கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக பாதாம் கொஞ்சம் அதிகமாக போட்டாச்சு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயிருச்சுன்னு சொல்லணும்னு ஆசையாக தான் இருந்துச்சு. பட் இப்படி ஆகவே இல்லை. கொஞ்சம் அடுப்பில் வச்சுட்டு ஹீட் பண்ணேன்னா அப்போ தான் இந்த மாதிரி ஆச்சு. அப்போவே தெரிஞ்சு போச்சு இது வெள்ளம் தான்னு. சரி, ரொம்ப காசு கொடுத்து ஒரிஜினல் சொன்னனால நம்ம கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக கொடுத்தானே வாங்கியிருப்போம். ஆனால் சரி, எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், அதிலே ஊற வச்சிடலான்னு சொல்லிட்டு ஊற வச்சுட்டு இருந்தேன். கடையில் வாங்கினாலும் அப்படி தான் உறைஞ்சி போகுது, நம்ம யார்கிட்டயா சொல்லி வச்சு வாங்கினாலும் அப்படி தான் உறைஞ்சி போயிடுது. அதோட எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே ஊறட்டும்னு விட்டுட்டேன். இது பார்த்திங்கன்னா நல்லா வெயிட் கெயினுக்கும் யூஸ் ஆகும், பாப்பாக்கு முடி வளர்கிறதுக்கு, அவங்களோட எனர்ஜிக்கு, அதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா ஹெல்ப் பண்ணும். அதனால தான் இந்த மாதிரி ஊற வச்சு கொடுக்குறது. நான் சின்ன பிள்ளையில கொடுத்துருக்காங்க எங்கள் அத்தாலாம் இந்த மாதிரி. அஃப்ரீனுக்கு வந்துட்டு நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் செஞ்சு கொடுக்குறேன். சாப்பிட்றாளான்னு தெரியல, பட் சாப்பிட்ணுமா அப்போதாம்மா நல்லது, காலையில் ரெண்டு ஸ்பூனாவது சாப்பிட்டுட்டு போன்னு சொல்லிட்டு ஊற வச்சுருக்கேன். நானும் அஃப்ரீனு தான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு சாப்பிட போகிறோம். அவங்க அத்தா லேட்டாக வருவேன்னு சொல்லிட்டாங்களா, அதனால் எனக்கு வந்துட்டு மோர் மிளகா, முட்டை, அப்பளம் அந்த மாதிரி பொரிச்சுக்கிட்டேன். பாப்பாவுக்கு மோர் மிளகா, அந்த குட்டி அப்பளம் இருக்குல்ல அது மட்டும், சாரி முட்டை அப்பளம். ஏன்னா மோர் மிளகா சாப்பிட மாட்டா அஃப்ரீன். இந்த குட்டி அப்பளம் தான் அஃப்ரீனுக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால அதே பொரிச்சிட்டு இன்றைக்கி லஞ்ச் வந்துட்டு இதுதான் வச்சு சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. எப்பயுமே பழைய குழம்பு சாப்பிடும் போது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். மீன் குழம்பு அந்த மாதிரி குழம்பெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்டுக்கிடலாம். டெய்லி பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் ஏதாவது ஒன்று நம்ம ஸ்பெஷலாக செஞ்சு சாப்பிடுதுன்னு செய்கிறோம். பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாதப்போ இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி சாப்பிட்டுக்கணும். நமக்கு உடம்பு சரியில்லைனாலும் இப்படி தான். யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா நம்மளால் அவ்வளோ வேலை செய்ய முடியாதுல்ல. பாப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நமக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்மளால் எந்திரிச்சே வேலை செய்ய முடியாதுல்ல. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நேற்று வச்ச குழம்பு வச்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற வேண்டியது தான். இது வந்து அஃப்ரா அஃப்ரீன் பாப்பாவுக்கு வந்துட்டு மிளகெல்லாம் போடாமல் பொரிச்சு கொடுக்கணும். எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த முட்டையில் மிளகு ஜீரகம் தான் பிடிக்குமா. இன்றைக்கின்னு பார்த்து எல்லாமே காலியாக இருக்குது நம்ம வீட்டில். எல்லாமே ப்ராப்பராக இப்போ அரைச்சி வைக்கணும். நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு அந்த வேலை தான் பார்க்கணும். ஈவினிங் டைமாக தான் எப்பயுமே நான் கடைக்கு போவேன்னா, அதனால எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்துட்டு அப்புறமா தான் அரைச்சி வைக்கணும். ஃபஸ்ட்டு வந்துட்டு அஃப்ரீனுக்கு சாப்பாடு போட்டுட்டு கொஞ்சமாக சாம்பார் ஊற்றிட்டேன். பாருங்களேன் எவ்வளோ திக்காயிருச்சு. நேற்று கொஞ்சம் தண்ணியாக தான் இருந்துச்சு. நம்ம சூடு பண்ண சூடு பண்ண அது சுண்டிருச்சு. இதுக்கெலாம் அந்த சுடு கஞ்சி இருக்கும்ல, பழைய கஞ்சி, அதெல்லாம் இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். இப்போ கிளைமேட் வேறு சரியில்லை, அப்பப்போ மழை பெய்யுது வேறு நம்ம ஊரில். நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா செம்ம மழை நைட்டு. எங்கிட்டு பார்த்தாலும் ஒரே ஃபீவராக இருக்குது. அதனால் நம்ம பிள்ளைங்களை வந்துட்டு பத்திரமா தான் பார்த்துக்கணும். ஏன்னா இப்படின்னு பண்ணாலே அவங்களுக்குலாம் உடம்பு சரியில்லாமல் போயிடும்ல. அதனால் பார்த்து பார்த்து தான் பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம அஃப்ரீன் பாப்பாவுக்கு சாப்பாடு போட்டுட்டு அப்படியே நானும் உட்காந்து சாப்பிட்டுட்டேன். எப்பயுமே நம்ம பிள்ளைங்களுக்குள்ள ஒரு பழக்கம் என்னென்னா, நம்ம சாப்பாடில் கை வச்சாலே அவங்க எந்திரிச்சிருவாங்க.
எல்லா பிள்ளையும் அப்படி தான் இருக்குது, என் பிள்ளைன்னு இல்லை. நான் நான் பார்த்த வரைக்கும் என் அண்ணன் பொண்ணாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டுமே, நம்ம சாப்பிடும் போது தான் அவங்க அப்படி தூங்கிட்டு இருந்தால் கூட எந்திரிக்கணும் போல் தோணும் போல் இருக்குது. அஃப்ரா குட்டி எந்திரிச்சிட்டா, அப்படி அப்படியே ஆட்டிக்கிட்டே நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். இது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அதை ஊற வச்சுருந்தோம்ல, அதை ஒரு பாட்டிலை நல்லா கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு, தண்ணியே இல்லாமல் தொடச்சிட்டு போட்டு வச்சிட்டோன்னு வைங்களேன், அது பாட்டுக்கு இருக்கும், கெட்டும் போகாதா. எனக்கு இன்னும் ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான், நம்ம வாங்கிட்டு வந்தது தேனா என்னன்னே கண்டுபிடிக்க முடியலையே கடைசி வரைக்கும்னு சொல்லிட்டு தான். சரி நம்ம அவங்கக்கிட்ட கேட்போம், நம்ம ஊரில் தானே வாங்கினோம், அவங்கக்கிட்ட கேட்போம்னு சொல்லிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா வந்தோடனே சொன்னால் அவங்க எப்படி கேட்டுருவாங்க. ஆனால் டேஸ்ட் அந்த ஸ்மெல்லு இருக்கும்ல, ஒரு தேனில் ஒரு ஸ்மெல் இருக்கும்ல, அதெல்லாம் இருக்குது. பட் ஏன் அப்படி உறைஞ்சி போகுதுன்னு தான் தெரியலை. இல்லை அப்படி தான் ஆகுமானு எனக்கு தெரியலை. இப்போ வந்துட்டு இதை வந்துட்டு ஒரு பாக்ஸில் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. பாப்பாவுக்கு காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது எந்திரிச்ச உடனே இது கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்கள்ல பாப்பாலாம், அவங்களுக்குலாம் கூட ரொம்ப நல்லது, வெயிட் கெயின் ஆகும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் வந்துட்டு கொஞ்சம் தூறிட்டு இருந்துச்சு, நல்ல மேகமாக இருந்துச்சு. நம்ம கரண்ட்டு வேறு அப்பப்போ கட் பண்ணி கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே உட்காந்து எப்பயும் போல் என்னோடய டீயை குடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாருங்களேன் எவ்வளோ மேகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த டீ குடிக்கிற ஹேபிட்டை எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னே தெரியல, அது அப்படியே ஒட்டிக்கிச்சு. என்ன பண்ணுறது, எப்போ மாறும்னு தெரியலை. இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் கஷ்டமாக தான் போச்சு. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ பாப்பா கொஞ்சம் பரவாயில்ல. நீங்களும் துவா பண்ணிக்கோங்க.